அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
புராண கதைகள், எத்தனையோ ஆன்மீகவாதிகள், எத்தனையோ ஞானிகள் பேசணும். ஆனால் கடவுள் எப்படி இருக்கிறார், என்ன பண்ணுறார், யாருக்கு தெரியும்? கடவுளை வழிபட சொன்னாங்களே தவிர கடவுள் எப்படி இருக்கிறாருன்னு யார் சொன்னா? யாருமே சொல்லலையே. அப்போ இல்லையா? இருக்குது, ஆராயலை. குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் போனான், அதுக்கப்புறம் திரும்பிட்டான். அந்த குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் போன வரைக்கும் அவன் சொன்னான், போகாததை சொல்ல முடியல இல்லையா? ஆனால் போய் பார்க்கணும் அதனுடைய அற்புதத்தை, அதனுடைய ஆட்டத்தை. அதனுடைய ஆட்டம் நின்னா உலக ஆட்டம் நின்றுடும். அது அசைவு இருக்கிற வரைக்கும் தான் இங்கே உலக அசைவு, மற்றதெல்லாம் கற்பனை தான். இது ஆணும் பெண்ணுமா இருந்து அசையுதுங்க. இதையெல்லாம் அறியணும். அறியணும்னா தன்னை இழக்கணும். அதனால் அப்படிப்பட்ட கடவுள் வழிபாட்டை நம்ம சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். மனுஷனுடைய உயிர் எங்கே இருக்குது அப்படின்னா, அவன் நினைப்பு எங்கே இருக்குதோ அங்கே இருக்குது உயிர். ஏன்னா உயிர்ன்றது ஒன்றும் ஒரு பெரிய அதிசய பொருள் இல்லை, அது ஒரு நினைப்பு தான். அந்த நினைப்பு எங்கே இருக்குதோ அங்கே இருக்குது உயிர். அதனால் சொல்கிறாரு, மண்மனம் எங்குண்டு வாயு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயு அங்கில்லை, மண்மனத்துள்ளே மனோலயமாமே அப்படின்னார். இப்போ உன் மனசெல்லாம் என் மேலேயே இருக்குது, அதனால் உனக்கு இந்த இடத்த விட்டு போக கால் வரல. இத்தனை நாள் வந்தோம், பார்த்தோம், குரு நல்லா இருக்கிறாரு, கிளாஸ் முடிஞ்சது, சாப்பிட்டோம், கிளம்புறோம்னு கிளம்பிட்டோம். இப்போ குருவனுடைய நிலைமை சரியில்லையே அப்படின்னு மனசு போய் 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 வருது. இது ஒன்றும் யாரும் பயப்படக்கூடாது, எது நடந்தாலும் பயப்படக்கூடாது. ஏன்னா நான் எல்லா மனுஷன் மாதிரியே ஏதோ பிறந்து வாழ்ந்து செத்து போகல. இந்த உலகத்துக்கு என்ன சொல்லணும் சொல்லிக்கிறேன், இந்த ஊருக்கு என்ன செய்யணுமோ செய்துக்கிறேன், இந்த உலகத்துக்கு என்ன பேசணுமோ பேசிக்கிறேன். அதனால் நான் பேசுனதை கடைப்பிடிங்க, அதனால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுதான் முக்கியம்.
குரு இல்லையேல் ஆசிரமும் இல்லை. குருவும் ஆசிரமும் இல்லை என்றால் ஆன்மீகம் இல்லை. இம்மூன்றும் இல்லை, மூன்றும் இருந்து சீடர்கள் இல்லை என்றால் குருவிற்கு குருவிற்கும் ஆசிரமத்திற்கும் பெருமை இல்லை. அப்படி இருக்க யார் சிறந்தவர்கள்?
குருவை தவிர வேறு எதுவும் சிறந்ததில்லை சாமி. ஆசிரமமோ வேறு எதுவுமே சிறந்ததில்லை. ஏன்னா குருன்றவர் யார்? ஒரு அடையாளம் இல்லை. குருன்றவர் இந்த வடிவத்தில் இருக்கார் அப்படின்னு சிக்கி தவிக்கிறதில்ல, இல்லை ஒரு இடத்துல இருக்காருன்றது நம்ம அடையாளப்படுத்திக்கக்கூடிய விஷயம் இல்லை. குருன்றவர் எங்கே இருக்காருன்னா அவருடைய கலையில் இருக்கார். குருவை நாம் எப்படி வெளிப்படுத்த முடியும்? அவரோட உண்மையான நோக்கத்தை நாம் எப்படி நிறைவேற்ற முடியும்? அவரை கொண்டாடி இருந்தால் போதுமா? கும்பிட்டு இருந்தால் போதுமா? இப்போ சமாதிக்கு போய் கும்பிட்டா போதும் அப்படின்னா போதுமானா அது இல்லை. அவருக்கு அவருக்கு அதுக்காக வரல, அதுக்காக அவர் காலம்புள்ள பாடுபடலை.
ம்.
கலை, அவர் கொடுத்த கலையை முழுமையாக செஞ்சு அதோட பலனை நாம் என்னைக்கு அனுபவிக்கிறோமோ அப்போ தான் குருவை கொண்டாடுறதுக்கான அர்த்தம். சரிங்களா? அதுக்கு ஒரு இடம் வேணும். அந்த ஒரு இடம் தான் ஆசிரமம். அந்த ஆசிரமம் இல்லைன்னா அவரோட கொள்கைகளை கொண்டு போகிறதுக்கான ஒரு கருவியாக அந்த ஆசிரமம் இருக்குது. யார் வேணா எங்கே வேணா எப்படி வேணா நடத்தின்னு போக முடியாது. இப்போ நம்ம வீட்டில் கூட்டிட்டு போகணுமே, இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட முடியாது.
ம்.
அப்போ அதெல்லாம் கொண்டு வரணும், அந்த கலையை கொண்டு போகணும்னா ஒரு இடம் வேணும். அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது அந்த ஐயாவுடைய அந்த ஆசிரமம். முதல்ல இருக்கிறது ஐயா, அடிப்படையாக அந்த வேலையை செய்யறது நம்மளுடைய ஆசிரமம்.
ம். ம்.
அந்த ஆசிரமம் மட்டும் போதுமா? ஐயாவும் ஆசிரமம் மட்டும் இருந்தால் சரியாக வருமா? யார் வேணா பண்ண முடியுமானா யார் வேணா பண்ண முடியாது. ஐயாவையும் ஆசிரமத்தையும் யார் தலைமையில வச்சு கொண்டாடுறாங்களோ, இதை அடுத்த கட்டத்துக்கு யார் கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ, ஐயா மட்டுமே தெய்வம், வேற யாரும் இங்கே கிடையாது, வேற யாருக்கும் எந்த அடையாளமும் இல்லைன்னு யார் கொண்டு போகிறாங்களோ அவங்க பண்ணும்போது மட்டும்தான் ஐயாவோட கொள்கைகள் சிறப்பாக முன்ன போகும். யார் வேணா பண்ண முடியுமானா யார் பண்ணாலும் அங்கே போகவே வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? சைக்கிளும் ஒரு இடத்துக்கு போகும், பஸ்ஸும் ஒரு இடத்துக்கு போகும், ஃப்ளைட்டும் ஒரு இடத்துக்கு போகும். எது சீக்கிரம் போகும் அப்படின்னு சொன்னால் யார் குருவே தெய்வம்னு இருக்கிறாங்களோ அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் அதுக்கான சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்த்துரும். ஐயா சமாதி அடைஞ்சிட்டாரு. சமாதி அடைஞ்ச உடனே நான் கொஞ்ச நாளில் யார் பேசுவாங்கன்னு தெரியாது, இதுக்கப்புறம் யார் ஆசிரமத்தை நடத்த போகிறாங்கன்னு தெரியலன்னு ஒரு குழப்பத்தில் என்ன ஆச்சுன்னா படிப்படியாக படிப்படியாக ஒரு ரெண்டு மூணு மாதம்லாம் பார்த்தோம்னா படிப்படியாக குறைஞ்சிக்கினே வந்த நம்ம ஆசிரமத்தில்.
ம்.
ஆனால் இன்றைக்கி எப்படி இருக்குது அதோட நிலைமை?
சிறப்பாக இருக்கு.
இன்றைக்கி ஐயா சமாதிக்கு முன்னாடி இருந்ததை விட இன்றைக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டாங்க.
மக்கள் வராங்க.
நம்மளோட வேலையால் வரல, நாம ஐயாவை கொண்டு போயிருக்கிறோம் அவ்வளோ பேருக்கும்.
ம்.
இது வரைக்கும் வர முடியாதவங்களை கூட ஐயாவை கொண்டு போய் ஐயாவோட செயலெல்லாம் எப்படிப்பட்டது அப்படின்னு நம்ம பல பேருக்கு புரிய வச்சதுனால ஐயாவோட ஒரு ஒரு சொல்லும் உண்மைன்றதை நம்ம தெரிய வச்சதோட விளைவு இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் அங்கே வந்து நிற்கிறாங்க. எப்படியும் ஆயிரத்தி ஐநூறு பேர் ரெண்டாயிரம் பேர் வரக்கூடிய ஒரு ஆசிரமமாக இன்னைக்கு நம்ம அதை மாற்றி காட்டியிருக்கோம். காரணம் என்ன? குருவே தெய்வம்.
நான் குரு ஒரு ஏதோ சொல்லியிருக்காரு, தான் தன்னை தானே வெளி காட்டக்கூடாது, ஒரு நல்ல சீடனால தான் குருவை வெளிக்காட்ட முடியும்.
ஆமாம், சீடன் மட்டும்தான் காட்டணும், வெளிக்காட்ட முடியும். அந்த வழியில தான் நம்ம போயின்னு இருந்தோம்.
ம்.
இன்ன வரைக்கும் எங்கே இருந்தாலும் நம்ம அதை தான் பண்ண போகிறோம். குருவை தவிர வேற ஒன்றுமே கிடையாது.
உண்மைதான்.
சரிங்களா? ஒரு ராமகிருஷ்ணருக்கு எப்படி விவேகானந்தர் வந்தாரோ அதே மாதிரி தான். ஆனால் இப்போ என்ன நடக்குது? ராமகிருஷ்ண சமாதி ராமகிருஷ்ண மடத்தில் இருக்குது.
ம்.
ராமகிருஷ்ண மடம் எங்கே இருக்குது? கொல்கட்டாவில் இருக்குது.
ம்.
சரி, இப்போ ராமகிருஷ்ணன் போய் தரிசிக்கணும், அவருடைய கலையை கற்றுக்கணும் அப்படின்னா அங்கே போனால் மட்டும்தான் கற்றுக்க முடியுமா?
ம்.
ஒரு ஒரு மாநிலத்திலையும் ராமகிருஷ்ண மடம் இருக்குது.
ஆமாம்.
ராமகிருஷ்ண சமாதிக்கு போகாதவங்க கூட அங்கே அந்த ஏரியாவில் இருக்கிற ராமகிருஷ்ண மடத்துக்கு போய் அந்த கலையை கற்றுக்கின்னு இன்னைக்கு அது சிறப்பாகவே செயல்பட்டுன்னு இருக்குது. அப்போ ராமகிருஷ்ணர் எங்கே இருக்கிறாரு? சமாதியில மட்டும் இல்லை, அவரோட கலையில இருக்கிறாரு.
உலக
அப்போ ஒரு ஒரு சீடனும் என்ன பண்ணோம், அந்த கலையை முழுசாக கற்றுக்கின்னு அந்த கலையை நாலு பேர் கொண்டு போகக்கூடிய கருவியாக மாறணும். அப்போ முதல்ல அந்த அறியாமை இருள முதல்ல நிற்கணும். ராம ராமகிருஷ்ணர் எப்படி சமாதியில இல்லையோ வரான். ராமகிருஷ்ணன் கல்கட்டால மட்டும் இல்லை, அவர் இந்தியா முழுக்க இருக்கிறாரு, இந்த உலகம் முழுக்க இருக்கிறாரு.
இந்தியா முழுக்க இருக்கார், உலகம் முழுக்கும் இருக்காரு.
எப்படி இருப்பாரு? அவரை உள்வாங்கக்கூடிய சீடன் மனசுல இருக்கிறார், சமாதியில இல்லை.
இல்லை காலையில். ம்.
ஒவ்வொரு மனுஷனுடைய ஒவ்வொரு சீடனுடைய அந்த ஆழ்ந்த ஞானத்துல இருக்கிறார். அந்த உள்வாங்கக்கூடிய சக்தி நமக்கு இருந்ததுன்னா நம்ம மனசுல அவர் இருப்பார். அப்போ அவருக்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சிறப்பாகவே நடக்கும். அதை வேற மனம் கொண்ட யாராலையும் அந்த சிறப்பான செயல்களை செய்யவே முடியாது. ஆசிரமம் வந்தாலும் செய்ய முடியாது, குருநாதரோட சமாதி இருந்தாலும் செய்ய முடியாது. ஏன்னா என் மனம் குருநாதரே ஏற்றுக்கல.
அதான் சாமி அடிக்கடி சொல்லுவார், மண்மனம் எங்குண்டோ வாயு அங்குண்டு, மண்மனம் எங்கு இல்லையோ வாயு அங்கு இல்லை.
வாயு அங்குண்டு, வாயு அங்கு இல்லை. குருநாதர் என் மனசுல இருந்தாதான் நான் செய்யக்கூடிய செயலெல்லாம் குருநாதன் இருப்பார். அப்போ யார் நடத்தினா ஒரு சிறப்பாக இருக்கும் அப்படின்னா குருநாதரை கொண்டாடக்கூடிய கூட்டங்கள் அங்கே இருந்தால் மட்டும்தான் அந்த அவருடைய செயல்கள்லாம் அந்த கொள்கைகளெல்லாம் சிறப்பாக நம்ம கொண்டு போக முடியும்.
ம்.
அப்போ எல்லாத்துக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரே ஒருத்தர் யாருன்னா நம்ம குருநாதர் மட்டும்தான். குருநாதரை ஒரு ஓலை குடிசையிலேருந்து கூட நம்மளால் கொண்டு போக முடியும்.
ம்.
ஆசிரமம் பிரம்மாண்டமாக ஆசிரமம் இருந்தால் தான் குருநாதரை கொள்கையில கொண்டு போக முடியும்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஓலை குடிசையில் உக்காஞ்சி கூட நாளைக்கே கூட அதை பண்ண முடியும் நம்மளால்.
ம். உண்மைதான் சாமி.
சரிங்களா? அதனால் குரு மட்டும்தான் சா சாட்சதம், மற்ற எல்லாமே பொய்.
இந்த பாதைக்கு வர வருபவர்கள், குறிப்பாக நம் ஆசிரமம் வருபவர்களுக்கு மது, மாமிசம், பெண்பால் இந்திரியம் விடுவது, இரவு உணவு பழக்கங்கள், குறிப்பாக உணவு பழக்கங்கள் பொதுவாகவே என இன்னும் சில பல கட்டுப்பாடுகள் உண்டு.
ம் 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 ம்
இதை கட்டுப்பாடாக நினை நினைத்து அடக்க வேண்டுமா, இல்லை இந்த பாதைக்கு வரும்போதே இதையெல்லாம் பொய் என்ற நிலையில் வர வேண்டுமா?
ம் எல்லாருக்கும் அந்த பக்குவம் இல்லை சாமி.
ம்.
முதல்ல நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம், கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போனால் தூங்கி எழுந்து அப்படியே போயிடுமா?
இல்லை குளிச்சுட்டு கிழிச்சிட்டு எல்லாம்.
குளிச்சுட்டு அதுக்கேற்ற ஒரு புது துணியோ இல்லை பழைய துணியோ துவச்சி போட்டு கூட போவோம். அழுக்கு துணியெல்லாம் போட்டு போக மாட்டோம், நாமளும் அழுக்காக இருக்க மாட்டோம். அப்போ கோயிலுக்கு போனால் இப்படி தான் போனோன்னு நமக்கு ஒரு அறிவு இருக்குது.
ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், வெளியே ஃபோன் பேசின்னு போவோம். ஹாஸ்பிட்டலில் போய் ஃபோன் பேசின்னு உக்காந்துப்போமா? பேச மாட்டோம். அப்போ ஹாஸ்பிட்டலோட அமைதி கிடக்கூடாது, அங்கே நோயாளிலாம் இருக்கிறாங்கன்னு ஃபோனை சைலண்டில் போடுவோம், இல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணுவோம். அப்போ எங்கே போகணுன்ற நாலேஜ் வரும்போதே அதுக்கான தயார் நிலையில் வந்து. அப்போது இங்கே போனோம், அவர் ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறார், ஞானம் தான் முடியும்னு சொல்கிறாரு. உன்னையே நீ யாருன்னு உன்னை காட்டி கொடுக்குற ஒரு வழி இருக்குப்பா, அதை வேணும்னா வான்னு கூப்பிட்றாரு. அப்போ அங்கே போனோம்னா நான் எப்படி போகணும், எந்த பக்குவத்தில் போகணுன்னு முதல்ல அந்த பக்குவம் எனக்கு இல்லைன்னா அந்த பக்குவத்தை நோக்கி நான் போகணும். எதை ஒன்றா சாப்பிட்டுன்னு இருந்தேன், முதல்ல அதை நிறுத்தணும். மொத்தமாக நிறுத்த முடியலையா, ஒரு விரதம் மாதிரி வச்சுக்கோ. வாரம் ஃபுல்லாக சாப்பிட்டுன்னு இருந்தேன், நேரங்காலம் இல்லாமல், வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன், செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டேன், சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன்னு முதல்ல அதுக்கு ஒரு கட்டுத்திட்டத்தை முதல்ல கொண்டு வா. நம்ம முன்னோர்கள் வச்சது அதுதான் காரணம். விரதம்னு வச்சது சாமி கும்பிட்றதுக்காக வச்சது இல்லை. உன் வாழ்க்கையில உனக்கே ஒரு புடிமானம் வேணும். நீ தான் உன் வாழ்க்கையை நடத்தணும், வாழ்க்கை ஒன்று நடத்தக்கூடாது. அது நம்மளை அறியாமலே பெரியவங்க பண்ணி வச்சுக்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், எனக்கு கிடைச்சா கூட செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டேன், எனக்கு கிடைச்சா கூட வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன், எனக்கு கிடைச்சா கூட சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன். அப்போ நான் தான் வாழ்க்கையை வாழறேன். புரியுதுங்களா? ஆனால் வாழ்க்கை போகிற போக்கில் போனால் எது கிடைக்குதோ அதை சாப்பிட்ருவேன். அப்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கத்தை முதல்ல கொண்டு வராங்க நம்மளை அறியாமலே. டேய் நீ இப்படி தாண்டா இருக்கணும், நீ இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நம்மளை அறியாமலேயே நம்ம வாழ்க்கையில் பெரியவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய விஷயத்தை அடையணும்னா அதுக்கான பக்குவம் நமக்கு இருக்குதான்னு முதல்ல பார்க்கணும். அப்போ அந்த பக்குவம் வேணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல நடை, உடை, பாவனை, இது மூணுத்துலேயும் எப்படி ஒன்றா இருந்த விஷயங்களை போய் இப்படி தான் இருக்குதுன்ற, இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு முடிவை கொண்டு வரணும். அந்த வழியில் நிற்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும். அதை பண்ணிட்டு இனிமேல் என்னால் இந்த பாடம் வாங்கினா இருக்க முடியும்னு எப்போ தோணுதோ அப்போ வந்து பாடம் வாங்கினா அவங்க எப்பவுமே மனம் தளராமல் போய்கிட்டே இருப்பாங்க. இல்லை ஏதோ சொல்லினுக்கிறாரு, நல்லா தான் இருக்குது கேட்கறதுக்கு, சரி போய் பார்த்தா என்ன அப்படின்னு போனால் போகிற விஷயங்களை கஷ்டமாக இருந்தால் பாதியிலே திரும்பி விட்டுட்டு வந்த வழியை பார்த்து போயிட வேண்டியதுதான். அப்போ முதல்ல நாம் தயாராகணும் சாமி. இந்த விஷயமே அதுதான். ஐயா வந்து யாரும் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொன்னதே கிடையாது. ஒரே விஷயம்தான் சொல்லுவார், நீ பாடத்தை பண்ணு, நீ பாடம் பண்ண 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 ஒருவேளை உன்னால் முடியாத விஷயங்கள் கூட இந்த பாடத்தின் மூலியமா முடியும்.
உண்மைதான் சார்.
உன்னால் விட முடியாத விஷயங்களோட இந்த பாடம் உன்னை விட சொல்லிடும். அப்போ உனக்கு வலிக்காது. நீயா விடணும்னு ஒரு ப ஒரு முயற்சியை எடுத்தோம்னா உனக்கு வலிக்கும், இல்லை திருட்டுத்தனமாவது அதை பண்ண சொல்லும். ஆனால் இந்த பாடம் பண்ண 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 அது மேலே இருந்த ஆசைகள் நமக்கு விட்டுடும். இதில் என்ன இருக்குது அப்படின்ற கேள்வி நமக்கே வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அது கிடைச்சா கூட நான் அனுபவிக்க மாட்டேன். அந்த கேள்வியை தான் மனசில் வர வைக்கிறதுக்கு தான் இவ்வளோ பாடமும். நீயா ஏதாவது விடணும் முயற்சி பண்ணனா விடவே முடியாது.
அது கும்பலில் இருக்கும்போது நான் ஒழுக்கமாக இருக்கலாம், தனியாக இருக்கும்போது ஒழுக்கமாக இருக்கணுமே. அங்கே என்னை யாரும் பார்க்க மாட்டாங்க, நான் எப்படி இருந்தாலும் யாருக்கும் தெரியாது, நான் கெட்டு போகிறதுக்கான சூழ்நிலைகள் வரும். ஆனால் இந்த பாடம் பண்ண பண்ண எங்கே போய் பண்ணுறோம்? கும்பலாக பண்ணுறோம், தனிமையாக தான் பண்ணுறோம். அப்போ தனிமையிலே நீ தெரிஞ்சிட்டேன்னா நீ எங்கே போனாலும் உன்னை யாரும் கெடுக்க முடியாது. அதுதான் ஐயா சொல்கிறாரு. ஐயா வந்து எந்த சட்டத்திட்டமும் போடல. ஒரு சில ஆசிரமங்கள்லாம் இவ்வளோ சட்டத்திட்டம் இருக்குது, அப்பயாசிக்கு இவ்வளோ சட்டத்திட்டம், ஆசிரமத்தில் இருக்கிறவங்க இவ்வளோ சட்டத்திட்டம்னு இருக்குது. ஆனால் நம்ம ஆசிரமத்தில் எந்த சட்டத்திட்டமும் இல்லை. ஒன்னே ஒன்று, நீ பாடத்தை பண்ணு, பாடம் பண்ணா சட்டத்திட்டம் யாரும் உனக்கு போட வேணாம், நீயே உனக்கு போட்டுப்ப.
உண்மைதான் சாமி. அந்த சட்டத்திட்டங்கள்லாம் இல்லாதனால நான் வந்தேன்.
ஆ
அதுக்கப்புறம் தான் எனக்குள்ளேயே ஒரு சட்டத்திட்டம் வந்துருச்சு.
வந்துச்சுல்ல, அவர் எதுவுமே சொல்லலை. ஆனால் இப்போ நான் இப்படி தான் இருப்பேன், நம்மளே முடிவு பண்ணிட்டோம்.
ஆமா.
அந்த ஒழுக்கத்தை இந்த பாடம் முதல்ல கொண்டு வந்துடும். நான் பெரிய மகான் ஆவானா, ஆனால் மனுஷனா வாழணுமா, அந்த மனுஷனா வாழறதுக்காக இந்த பாடம் உதவும் சாமி. அதுதான் ஐயா வந்து காலம் ஃபுல்லாக சொல்லியிருந்தது. நீ அதுவாயிடுவே இதுவாயிடுலாம் வந்துடாத, அந்த மாதிரிலாம் இங்கே ஆக முடியாது. முதல்ல அதெல்லாம் ஆகணும்னா முதல்ல நீ மனுஷனா மாறணும். வால் இல்லை ஆனால் குரங்கா இருக்கிற, கொம்பு இல்லை மாடா இருக்கிற, நகை இல்லை நீ புலியா இருக்கிற, எதுவும் இல்லை ஆனால் மிருகத்தோட எல்லா இயல்பும் உனக்குள்ள இருக்கு.
ம்.
அப்ப நீ என்ன மாறணும்? முதல்ல மனுஷனா மாறணும். மனுஷனா மாறணும், அப்புறமா மகானா மாறலாம். சாவறதுக்குள்ள மனுஷனா வர மனுஷனா தான் இறைவன் படைச்சான். வாழும்போது மாசி மாறிட்டேன் நான். என்னோட தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி என்னோட குணத்தையும் செயலையும் மாற்றிக்கினே வந்துட்டேன். ஐயா மாதிரி ஒருத்தர் வந்து தான் நம்மளை தட்டி தட்டி போதும்பா நிறுத்து, இந்த வாழ்க்கை இப்படியே போனோன்னா மரணம் தான் நிச்சயம். பாவத்தோட சம்பளம் மரணம். பாவம்னா எதை சொன்னார்? மூச்சை தான் சொன்னார். இதை அதிகமாக நீ சம்பாரிச்சேன்னா மரணத்தில் போய் முடிஞ்சிடும், அதை முதல்ல நிறுத்து. உனக்கு வாழ்க்கைன்னா என்னன்னு காட்டுறேன், அந்த வாழ்க்கையை வாழறதுக்கான வழியை காட்டுறேன். இந்த வாழ்க்கையும் வாழலாம், அந்த வாழ்க்கையும் வாழலாம், எதுக்குமே குறை இல்லை. எந்த வாழ்க்கை? இல்லற வாழ்க்கையும் உன்னால் வாழ முடியும், ஞான வாழ்க்கையும் உன்னால் வாழ முடியும். ஒரே டைம்ல ரெண்டுமே உன்னால் பண்ண முடியும். இதில் எதுவுமே எதுக்கும் தடை இல்லை. அனுபவிக்கிற உன் மனசுல தான் தடை இருக்குது அப்படின்னு அந்த மனசை பக்குவப்படுத்துறதுனால இப்போ நம்ம எல்லாரும் ரெண்டு வாழ்க்கையும் வாழ்ந்து தான் இருக்கிறோம். சரிங்களா? அப்போது எதை சீர்படுத்தின்னு உள்ளே வரணுமோ அதை சீர்படுத்தின்னு உள்ளே வந்துட்டா ஞானம்ன்றது நிச்சயம். இல்லைன்னா அது நிலைக்காது.
இப்ப அகாரம் உகாரம் மகாரம். அப்ப ஐயா வந்து எலக்ட்ரான், நியூட்ரான், புளூட்டான் மூணு விதம் சொல்லியிருக்காரு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு ஒரே ஒரு விளக்கம் மாத்திரம் சொல்லிடுங்க. இது ஒரு சீடர் கேட்டாரு நம்மள, நமக்கு தெரியுது, அதனால நீங்க அதை சொன்னீங்கன்னா அது எல்லாருக்கும் மீடியால போகும், அதுக்கு தான் கேட்குறேன்.
ம் மூணு பொருள் சேர்ந்தது தான்மா இந்த உலகம்.
ம்.
முப்பொருளோட கலவை தான் இந்த உலகம். சந்திரன், சூரியன், அக்னி.
விந்து நாதம்
நாதம்.
ஓசை, சரிங்களா?
ஆ ம்.
விந்து உயிர் ஓசையாகவும் முப்பொருளமாக இருக்குது.
நா
அகார உகார மகாரம். இது உகாரமாகிய இந்த உடம்பா இருக்குது. இந்த உடம்புன்னு ஒன்று இல்லைன்னா அகாரமாகிய மூச்சு இருக்காது.
ம்.
இது ரெண்டும் வேணும்னா அக்னி கலையான அந்த மகாரமும் வேணும். அப்போ நம்மளோட பாடங்கள் என்னெல்லாம் பண்ணுதுன்னு சொன்னால் அந்த அகாரம் உகாரமாக மூச்சு போய் வந்துனுக்கிற அந்த மூச்சு, சந்திரகலையும் சூரியகலையுமா போயின்னு வந்துனுக்கிற மூச்சையை மகாரன்ற அந்த அக்னி கலைக்கு மாற்றணும்.
சூரியகலை. ம். ம்.
எந்த ஒரு பொருளும் அழியாமல் இருக்கணும்னு சொன்னால் அது நெருப்பால் மட்டும்தான் முடியும்.
ம்.
நெருப்பு மட்டும்தான் தன்னை மாதிரியே மாற்றக்கூடிய சக்தி அந்த ஒரு பொருளுக்கு மட்டும்தான் உண்டு. வேறு எந்த பொருளுக்கும் தன்னை நம்பி வந்த எதையும் நெருப்பாக மாற்றக்கூடிய சக்தி கிடையாது.
ம்.
அதை மாதிரி மாற்றக்கூடிய சக்தி இல்லை. நெருப்புக்கு மட்டும்தான் வந்த எல்லாத்தையும் தான் எப்படி இருக்கிறனோ அதுவாகவே அதை மாற்றி காட்டும். அப்போது நான் அழியாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அக்னி கலைக்கு இந்த மூச்சானது ஏறணும். சந்திரகலை சூரியகலையிலிருந்து அக்னி கலையான சுழுமுனை நோக்கி அது போகணும். எதுக்காக அது போகணும் அப்படின்னா இறைவனே அங்கே தான் இருக்கிறான். இறைவனுக்கு சாட்சியாக இருக்கிற பொருள் அங்கே ஆறு பொருள் இருக்குது.
ம்.
மூச்சானது மூக்கு வழியாக வெளியே போகுது, திரும்ப மூக்கு வழியாக உள்ளே வந்து போகிறது. இது சராசரி மனுஷனோட இயல்பான வாழ்க்கை. இது சூடு ஏறணும் இல்லை கம்மியாகணும் அப்படின்னா இந்த மூச்சானது மடை மாறிக்கினே இருக்கும், மடை மாறிக்கினே இருக்கும். சரி, இது மட்டும் போதுமானா? இது இருந்தால் போதாதுப்பா, அதுக்கு நீ மனுஷனை போற வேண்டிய வேலை இல்லை, நீ எதனா மிருகமாக கூட பிறந்துருக்கலாம். மனுஷனை போகிறதுக்கு வேற ஒரு காரியம் இருக்குது. சரி, என்ன காரியம் அப்படின்னு சொன்னால் இப்படி ஓடிட்டு இருக்க மூச்சை கீழே தள்ளி மூலாதாரம் வழியாக, இது திருப்பி மூலாதாரம் வழியாக தான் மேலே ஏற்றணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காற்று எப்படி வேணா போகலாமேன்னு இங்கே இங்கே இங்கேருந்து மேல் நோக்கி மேலே ஏற்றுறாங்க. அப்படி போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால அனுபவங்களும் கிடைக்காது. ஏன்னா ஒரு நல்லா இருக்கிற நிதானத்தோடு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு சாப்பாடை போட்டு சாப்பிட்டுட்டு நீ என்னப்பா சாப்பிட்டேன்னு அப்படின்னு கேட்டால் சாப்பிட்ட ஒரு ஆளை சொல்ல முடியும். நான் சாம்பார் சாப்பிட்டேன், காரக்குழம்பு சாப்பிட்டேன், ரசம் போட்டேன், மோர் சாப்பிட்டேன், பொரியல்லாம் இவ்வளோதான் இருந்ததுன்னு நிதானமாக இருக்கிற சாப்பிட்டாருன்னா சொல்லுவார். இதே ஒரு போதையில் இருக்கிறாரு, அவருக்கு அதே மாதிரி தட்டில் போட்டுட்டு சாப்பிடுப்பான்னு சொன்னால் அவர் சாப்பிடுவார். என்ன சாப்பிட்டார் அவர் கேட்டால் அவருக்கு தெரியுமா?
தெரியாது. ம்.
நிதானம் இருக்காது. அப்போது இந்த பக்கம் வந்து நேராக போனால் போதையில் இருக்கிற மனுஷனும் அவங்களும் ஒரே வகை, அவங்களுக்கும் நடக்கும். என்ன நடக்குதுன்னு அவங்களால உணர முடியாது. ஒரு கஞ்சா அடிச்சவன் எப்படி போதையில் இருப்பானோ அந்த மாதிரி போதையில் தான் இருப்பானே தவிர நமக்கு இயற்கையாக உள்ள என்னெல்லாம் மாற்றங்கள் ஆகுது, அந்த மாற்றங்கள் என்ன எப்படியெல்லாம் மாற்றுதுன்னு அவங்களால அனுபவிக்க முடியாது. இது ஒரு தவம். தாய் கர்ப்பப்பையில குழந்தை வளரும் போது அது குழந்தை பண்ணக்கூடிய எல்லா சேட்டையும் அந்த தாய்க்கு மட்டும்தான் உணர முடியும். வெளியில் இருக்கிற யாருக்கும் தெரியாது. அந்த குழந்தை சுத்ததுலேருந்து உதைக்கிறதுலேருந்து எல்லாத்தையும் யாருன்னா அந்த தாயால் உணர முடியும். அதை போல நாம் பண்ணக்கூடிய பாடங்கள் எல்லாமே நமக்குள்ள என்னெல்லாம் மாற்றம் வருதுன்னு பண்ணக்கூடியவங்களால உணர முடியணும். அப்படி உணர முடியணும்னா இப்படி ஓடிட்டு இருக்க இந்த மூச்சு மூலாதாரம் வழியாக மேலே ஏற்றி புருவ மையத்துக்கு வரணும்.
அப்போது அக்னிக்கலை, சூரியக்கலை, சந்திரக்கலையாக இருக்கிற இந்த முப்பொருளே ஒன்று சேர்க்கணும்.
சந்திரன்
எதை கொண்டு ஒன்று சேர்ப்போம்? மூச்சுன்ற ஒன்று தான் போய் சேர்க்கணும். அந்த மூச்சை ஒன்று சேர்க்கறதுக்கான ஒரு அடிப்படையான விஷயம் மனம். மனம் இல்லைன்னா இது எதுவுமே மேலே போகாது. மனம், அந்த வைராகியம் கொண்ட மனமால் மட்டும்தான் இந்த மூச்சு காற்றை தான் போக எங்கே நினைக்கிறோமோ அங்கே அதால் போக முடியும். அதால் மட்டும்தான் மேலே ஏறி நிற்கவும் முடியும். அப்போது இந்த வாழ்நாளில் முக்தி அடையணும், மோட்சம் அடையணும். முக்தின்றது மூணு தீ தான்: ஜீவஜோதி, ஆன்மஜோதி, பரஞ்சோதி.
பரஞ்சோதி.
இந்த மூணு தீ தான் உடம்புக்குள்ளே எரிஞ்சிட்டு இருக்குது. அதை நான் பார்க்கக்கூடிய சக்தி எனக்கு வேணும். அப்போ நாலாவது பாடம் வழியாக ஜீவஜோதியை பார்க்குறோம். அதையும் தாண்டின பாடங்கள் விஷயமா ஆன்ம ஜோதியை பார்க்குறோம். அதையும் கடந்து போனாதான் பரஞ்சோதி. ஐயா என்ன சொல்றாரு, நீ மூணு ஜோதியை பார்க்கணும் தான் பார்க்கணும் தான் வந்திருக்கிற, ஆனால் பார்க்க முடியுமான்னு தெரியாதுப்பா. விதி உன்னை விட்டாதான் நீ பார்க்க முடியும். அதனால உன் வாழ்நாளில் குறைஞ்சபட்சம் ரெண்டு ஜோதியாச்சும் நீ பார்த்துரு. பார்த்துட்டா என்ன ஆகும்? கன்ஃபார்மாக அடுத்த பிறவி உனக்கு சுத்த பிறவியாக கிடைக்கும்.
விஷ்ணு
கீழ்நிலை மனுஷனா நீ மிருக மாதிரி பிறக்க மாட்ட, ஒரு உயர்ந்த மனம் கொண்ட மனுஷனா நீ பிறப்ப. அந்த பிறவியில நீ பாடத்தை முடிக்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைச்சிரும். இறைவன் உன்னை கைவிட மாட்டான் அப்படின்னு சொன்னது காரணம், இப்படி முப்பொருளாக பிரிஞ்சு கிடக்கிறத உன் வாழ்நாளுக்குள்ளே ஒன்று சேர்க்கறது தான் இந்த கலை. ஒன்று சேர்த்தால் மட்டும்தான் இறைவனும் அவனுக்கும் வித்தியாசம் இல்லாத போகும். ஆறு இங்கே இருக்கிற வரைக்கும் ஒரு சுவையில் இருக்கும், இங்கே இருக்கிற வரைக்கும் பூமியில் ஓடுற வரைக்கும் ஒரு வடிவம் இருக்கும். கடலில் போய் கலந்தால் சுவையும் இருக்காது, அதுக்கான வடிவத்தையும் இழந்துரும். அது ஆறுன்றது போய் கடலுன்னு ஆயிரும். அப்போது ஆன்மான்றது பாவ புண்ணியத்தை செஞ்சு செஞ்சு பிறவி எடுத்து செத்து செத்து பிறகுது. ஆனால் இந்த மூணு பொருளையும் அது உயிராக இருக்கும்போது சேர்த்துட்டால் அதுக்கு பிறவின்றது இல்லை, அது கடல்ன்ற கடவுளோட போய் சேர்ந்து தன்னால் அடையாளத்தை அழிச்சிடுது. அடையாளத்தை அழிச்சா பிறவி இல்லை, அடையாளத்தோட போனால் பிறவி நிச்சயம். அடையாளம் என்னது? இவரு பத்து நிற்பார், ஊர் நாலு பேர் என்ன சொல்லுவான், ஆஹா அவரா நல்ல மனுஷங்க, அதுவே ஒரு அடையாளம்.
ம்
ஆஹா அவனே மோசமான மனுஷங்க, அதுவும் ஒரு அடையாளம். இந்த நல்லவன் கெட்டவன்றதுக்குள்ள உயிர் போச்சுன்னா நீ அடையாளத்தோட பிறந்த அடையாளத்தோட சாக போற, திரும்பி பிறவி நிச்சயம். ஆனால் உன்னை தெய்வம் மாதிரி யார் கொண்டாடுற அளவுக்கு உன் வாழ்க்கையில வாழ்ந்துட்டேன்னு சொன்னா உனக்கு பிறவி இல்லை. அப்போ தெய்வ நிலைக்கு நீ போகணும்னா இந்த முப்பொருளை ஒன்று சேர்க்கணும். அகார உகாரம் அகாரம் பிரிஞ்சு இந்த பொருளை முப்பொருளை ஒன்று சேர்த்துட்டேன்னா நீயும் தெய்வமும் ஒன்று.
அகாரம்.
ஏன்னா தெய்வம்னு ஒன்று இல்லை, சாட்சி பொருளாக நீ இருக்கிற, அது நமக்கு தெரியல. கண்ணாடியில் அழுக்கு மறைச்சுன்னுக்கிற மாதிரி மறைச்சுன்னுக்கிறதுனால என் உருவமே எனக்கு தெரியல. அந்த அழுக்கெல்லாம் நீக்கிட்டா நான் நானா தெரிவேன், நான் அவனா தெரிவேன். அதுக்கு அவனை அறியணும்னா முதல்ல என்ன அறியணும், என்ன அறியணும்னா இந்த முப்பொருள் ஒன்று சேரணும். இந்த முப்பொருள் ஒன்று சேரணும், அதுக்கான கலையை கற்றுக்கணும். அந்த கலையை வைராகியமாக பண்ணணும். இது இன்னைக்கு காய்ச்சி நாளைக்கு பழுக்கிற விஷயம் இல்லை. இது இது தவம் இருக்கணும்.
எத்தனையோ முனிவர்கள் எத்தனையோ காலம் தவம் இருக்கிற மாதிரி இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே தவம் இருக்கிறோம் ஒவ்வொருத்தரும். வீடுன்றது சாதாரணமாக எல்லாருக்கும் தோது போட்ட மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ஆ நீ பாடம் பண்ணுறியா பண்ணுங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அதை கெடுக்கிற சூழ்நிலைகள் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கும். ஆனால் அதையும் தாண்டி நாம் போராடி அடைஞ்சால் மட்டும்தான் இந்த ஞானம் நம்ம கைவசப்படும். ஏன்னா யாரும் காட்டுக்கு ஓட முடியாது, அதுக்கான சூழ்நிலை இப்போ இல்லை. ஏன்னா காடே இல்லை,
ம்.
வீடே ஊரே இப்போ காடு மாதிரி ஆகிப்போச்சு. எல்லாம் அனிமல் சுற்றுற மாதிரி தான் ஆகிப்போச்சு. மிருகமாக மனுஷன் ஆயினுக்கிறான். அதனால் எங்கேயும் ஓடலாம் முடியாது. உக்காஞ்ச இடத்துல சாதிக்கணும்னா சில விஷயங்களை முழுமையாக கற்றுக்கணும். உக்காஞ்சோம்னா இது எல்லாமே சாத்தியமா.
சரி
அப்போ ஞானம்ன்றது வசப்படும். ஞானம் அடைஞ்சால் மட்டும்தான் பிறவி முக்தி அடையும், இல்லைன்னா பிறவி நிச்சயம்.
சரிங்க, நல்ல விளக்கம் ஐயா.